ஏன்டா டேய், என்னடா இப்படி உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? ஃபினாலே வந்துருச்சு, இதுக்கப்புறம் உட்காந்து நீங்க வந்து இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு, எல்லாத்தையும் தாண்டி வந்து யார் யாரும் ஆதரவு பண்ணணும் அப்படின்றது மக்கள் வந்து எடுத்த ஒரு முடிவு. இந்த ஜோவிக்காலாம் வந்து பேசுறதுலாம் இவங்க வந்து வேற ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ற மாதிரி எனக்கு இருக்குதுங்க. ரியாலிட்டியில இவங்க இருக்கிற மாதிரி இல்லை, இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இல்லை ஏதோ மல்டிவர்ஸ்ல இருக்க மாதிரி இருக்கு. என்னென்னமோ பேசுதுங்க அந்த பொண்ணு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுது. 3 கோடி மக்கள் பார்க்குறாங்க, 3 கோடி மக்கள் வந்து விரும்புறாங்க, நீங்க என்னங்க, நீங்களாம் அப்ப வந்து மக்கள் விரும்புறதெல்லாம் வந்து நடக்காதா அப்படின்னு எனக்கு சத்தியமா அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. எல்லாம் அவங்க அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே பேசுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சில விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள், நிறைய விஷயங்களுடைய ஒரு தொகுப்பு. ஏன்னா இதை பற்றி நிறைய பேர் வந்து வீடியோ போட்டாங்க. ஆப்வியஸாக நான் வந்து லேட், நான் ஒத்துக்கிறேன். ஸோ முதல் விஷயம் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மாயாவும் ஜோவிகாவும் பேசிக்கிட்ட சில விஷயங்கள். மாயா என்ன சொல்லிட்டாங்க, என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க ப்ரோ, என்னை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க ப்ரோ இந்த வீட்டுக்குள்ள சில பேர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஜோவிகா என்ன சொல்றாங்க, ஏங்க மறைச்சி கரைச்சி பேசுறீங்க, அர்ச்சனா தானே, அர்ச்சனா உங்களை மட்டும் யூஸ் பண்ணிக்கல, எல்லாரையுமே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இவங்க வந்து கன்வே பண்ண வர்றது என்ன அப்படின்னா, அர்ச்சனா இந்த புள்ளி கேங்கை யூஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கோர் பண்ணி இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டாங்களாம். அதுக்கு ஜோவிகா என்ன சொல்றா அப்படின்னா, இவ்வளவு தூரத்துக்கு வர வேண்டிய தகுதியே இல்லாத ஒரு பர்சன் அர்ச்சனா. அர்ச்சனா வந்ததே மக்களுடைய சப்போர்ட்ல இல்லையா, அவங்க வந்தது வேற ஒரு விஷயத்துலயும். Bots முழுக்க முழுக்க இப்ப ஜோவிகா வந்து டிஃபைன் பண்ண வர்றது என்ன அப்படின்னா, அர்ச்சனாவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவுகள், அர்ச்சனாவுக்கு விழக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுமே Bots ஓட் அப்படின்றத சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு லாஜிக்கா வச்சுப்போம். ஒரு 3 லட்சம் வாக்குகள் இப்ப யாருக்கு வந்திருக்குன்னா அர்ச்சனாக்கு வந்திருக்கு, டாப்ல இருக்காங்க. அன்அபிஷியலே நம்ம எடுத்துப்போம், ஏன்னா அன்அபிஷியல் இருக்கிறது தான் நடக்குது. அடுத்த Eviction, மிட்வீக் Eviction வந்து கண்டிப்பா விஷ்ணு தான். நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் இடத்துல இருக்கக்கூடிய அர்ச்சனாவுக்கு 3 லட்சம் வாக்குகள். மாயா வந்து மக்களுடைய சாம்பியன், மாயா தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? பூர்ணிமா ஒரு பக்கம், இந்த ஷோவுடைய வின்னர் வந்து மாயா, மற்றபடி இந்த வின்னர் வந்து வேற ஆளு, வேற ஆளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்றாங்க. இந்த ஷோவை வின் பண்ணது மாயா தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, Vijay Tv செலக்ட் பண்ண வின்னர் மாயா, மக்கள் செலக்ட் பண்ண வின்னர் வந்து அர்ச்சனா. இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த 3 கோடி மக்கள்ல ஏன் வந்து மாயாவுக்கு ஒரு 61,000 ஓட்டுக்கு வந்திருக்கு? அன்அபிஷியல்லே கூட, அன்அபிஷியலே எடுத்து பார்ப்போம். வெறும் 61,000 வாக்குகள் பெற்றிருக்க மாயாவை 3 கோடி மக்கள் ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள கூச்சம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்குங்க. ஜோவிகா மனசாட்சியே இல்லையா? முழுக்க முழுக்க ஒருத்தவங்களுடைய வெற்றியை வந்து Bots Bots பாட்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் காதலிக்கிட்டு இருக்க. அவங்க அம்மா வந்து அதே தான் பேசுறாங்க வெளியில, இதே தான் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள பேசுது, வெக்கமே இல்லாம. அந்த பொண்ணு பாட்டு செவனேன்னு இருக்கு. அர்ச்சனா யாரு பேச்சுக்கும் போகாம அவங்க பாட்டு செவனேன்னு இருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த Bots Bots பாட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், சரியா? ஒரு விஷயத்தை நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, இந்த Bots யார் வைப்பா? சரி, ஒருவேளை பாட்ஸ்னு ஒன்று இருக்கு அப்படின்னா இந்த சீசன்ல அது வந்து செயல்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பாட்ஸ் எல்லாம் வந்து யார் வைப்பாங்கன்னா இந்த சீசனை வின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் வைப்பாங்க. பிஆர் எல்லாருமே வச்சிருப்பாங்க, ஏன்னா அவங்கள ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காக பிஆர் எல்லாருமே வைப்பாங்க, அது வேற. பாட்ஸ் அப்படிங்கிறது வந்து யார் வைப்பாங்க அப்படின்னா, யார் இந்த சீசனை வின் பண்ணணும், டைட்டில் வின்னிங் ஆசை யாருக்கு இருக்கோ அவங்க தான் காசு செலவு பண்ணி வைக்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே இப்ப அர்ச்சனா வந்து பாட்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா எல்லாருமே பிரதீப் ஆண்டனி அப்படிங்கிற ஒருத்தன் அவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புறதுக்கான ஒரு மிகப்பெரிய சதி வேலையை பார்த்தாங்களா? அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை நீங்க பார்க்கணும். வைல்ட் கார்டா வந்தவங்களுக்கு பிரதீப் ஆண்டனியோடைய மாஸ் என்ன, பிரதீப் ஆண்டனி இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படிங்கிறத நிச்சயமா பார்த்துருக்காங்க. அர்ச்சனாக்கும் தினேஷுக்கும் நல்லாவே தெரியும் பிரதீப் வந்து எந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு பர்சன் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உண்மையாவே அர்ச்சனா வந்து இந்த சீசனை வின் பண்ணணும், அதுக்காக நான் பாட் ஷூட்டிங் வச்சிருக்கேன், அதுக்காக நான் பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு பண்ணியிருந்தா, ரெட் கார்டுன்னு ஒரு விஷயம் வரும்போது பிரதீப்புக்கு நீங்க ரெட் கார்டு கொடுக்குறீங்களான்னு கேட்கும்போது உண்மையாவே அவங்க இந்த சீசனை வின் பண்ணுன்ற ஒரு பிளான்ல இருந்தாங்க அப்படின்னா, ஐயோ பிரதீப் ஆண்டனி தான் இந்த சீசனுடைய ஹீரோ, பிரதீப் இருந்தா நம்மளால இந்த சீசனை வின் பண்ண முடியாது, அதனால இதுதான்டா சான்ஸ், பிரதீப்பை நம்ம வெளியில அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரெட் கார்டை தூக்கியிருக்கும். ஆனா அவங்க பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பர்சனலா பிரதீப் ப்ரோ கிட்ட சேஃபா தான் ஃபீல் பண்றேன், மற்றவங்களை பத்தி எனக்கு தெரியாது, பிளஸ் மற்றவங்க எல்லாருமே அவர்கிட்ட ஃப்ரெண்டா பழகி நிறைய விஷயங்களை அவங்க பேசுறாங்க, தனித்தனியா கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க, இவங்களும் தான் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கமலை வந்து எதிர்த்து அந்த பொண்ணு பேசியிருக்காரு. இதுல இருந்தே நம்ம கிளியரா புரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய ஏம் இந்த சீசனை வின் பண்ணணும் அப்படிங்கிறது இல்ல. சீசனை வின் பண்ணணும்னு எவன் வந்து மெனக்கெட்டு இதுக்குள்ள வரானோ அவன் தான் இந்த பாட்ஸ் எல்லாம் வைப்பான். இது ஒன்னே போதும் நமக்கு. பிரதீப்புக்கு அவங்க ரெட் கார்டு கொடுக்காத ஒரு காரணமே போதும், அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆனா ஜென்ரலா ஆர்கனைஸ்டா மக்கள் வந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கான காரணம் இந்த கேங் பண்ண அட்ராசிட்டிஸை ஒத்தையால அவங்க நின்று ஃபேஸ் பண்ணதுதான். அந்த ஒரு விஷயம் தான் அவங்கள வந்து ஹைப் ஆச்சு. பிளஸ் அவங்க கேட்க வேண்டிய நேரங்களில் கேள்விகளை கரெக்டாக கேட்டிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள மாயாவை பார்த்து நிறைய பேருக்கு பயம், இன்க்ளூடிங் தினேஷே ஒரு காலத்துக்கு மேல மாயா கூட க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டார். மாயா கிட்ட எந்த பிரச்சனைக்குமே போல. இப்ப தினேஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, தினேஷோட ஃபேன்ஸ் எல்லாமே என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னா, மாயா கூட வந்து ஏன் வந்து போயிட்டு க்ளோஸ் ஆயிட்டாங்க அர்ச்சனா அப்படின்றத பேசுறீங்க. ஈவன் வனிதா தினேஷ் கூட தான் ஆரம்பத்தில் மாயா கூட சண்டை போட்டாரு. இப்ப மாயா கிட்ட எப்படி இருக்காரு அவரு? அவர் ஏன் ஃப்ரெண்ட் ஆனாரு? இவன் பூர்ணிமா போன பிறகு தான் அர்ச்சனாவும் மாயாவும் க்ளோஸ் ஆனாங்க. ஆனா தினேஷ் அதுக்கு முன்னாடியில இருந்தே மாயா கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. ஒரு விதமான ஒரு விஷயம் வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதையே யாருமே கொஸ்டின் பண்ணல. ஸோ இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வேணும்ட்டு அந்த பொண்ணு மேல போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்கள வந்து ஒரு கெட்ட பொண்ணு மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அது ஜோவிகா பர்ஃபெக்டா பண்றாங்க. வந்ததுல இருந்து இந்த மாதிரி அவங்க பாட்ஸ் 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 ஓட்டிங் சொல்லிட்டு அதையே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நேற்று பூர்ணிமா வந்தாங்கல்ல, நேற்று பூர்ணிமா வந்தப்ப அந்த கிளவுன் நோஸ் வந்து அவங்க கிட்ட வந்து யார் கொடுத்தது? அதுல என்ன நீங்க ஹிண்ட் கொடுக்க விரும்புறீங்க?
ஒரு பக்கம் இவங்க போடுற ஏவிஸு, சேவிங் ஆர்டர்ஸு இதெல்லாமே ரிவர்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஒரு பக்கம் பாசிட்டிவாக திங்க் பண்ணாலும் இவங்க அந்த வெற்றியை வந்து கொச்சப்படுத்துறதுல பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் இந்த குரூப் வந்து ஃபுல்லாக அவங்க பேச்சு எல்லாமே அர்ச்சனாவை நோக்கி மட்டும்தான் இருக்கு. நேத்துல இருந்து வந்து ஜோவிகா வந்து கண்டினியூஸாக இதே தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா வந்து கூல் சுரேஷ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சும்மா இருங்க ப்ரோ, அவங்களே வந்ததுல இருந்து என் மேல வந்து வன்மத்துல இருக்காங்க, வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க என் மேல அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து கூல் சுரேஷ் கிட்ட சொல்லும்போது கூல் சுரேஷ் என்ன சொன்னாரு தெரியுமா? அவரு அவருடைய வயித்தை திறந்து காட்டி அதுக்கு பேர் வன்மம் இல்லம்மா, அதுக்கு பேரு கப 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 அப்படின்றார். அதுக்கு பேர் வைத்தெரிச்சல், வன்மம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கூல் சுரேஷ் சொல்றாரு. பிராவோக்கும் தெரிஞ்சு போச்சு இந்த வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. பிராவோ அழகா வந்து நேற்று பிரதீப் ஆண்டனி விஷயத்தை பத்தி கன்வே பண்றாரு அர்ச்சனா கிட்ட. நான் இந்த 6 பொண்ணுங்களை நம்பினேன், இவங்க சொன்னது உண்மையா இருக்கும் நான் நினைச்சுதான் நான் வந்து யோசிக்காம ரெட் கார்டை தூக்குனேன். ஆனா வெளியில போயிட்டு தான் நான் பார்த்தேன், ஒருவேளை இதை வந்து விசாரிச்சிருக்கணுமோ, இதை வந்து நம்ம வந்து கண்மூடித்தனமா இதை நான் நம்பிட்டேனோ, இந்த பொண்ணுங்களை நம்பி நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஆர்ஜே பிராவோ சொல்றாரு. இந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ள யாருமே பேசலைங்க, யாருமே ஓப்பனா ஆகல. ஈவன் ரவீனா வந்து சொல்றாங்க, நம்ம பண்ண ஒரு விஷயம் வெளியில தப்பா போயிருக்கு, அது வேற மாதிரி போயிருச்சு, நம்ம வந்து ஒருத்தருடைய லைஃப்லயே நம்ம வந்து இது பண்ணியிருக்கோன்ற மாதிரி ரவீனா பேசுறாங்க. ஆனா பூர்ணிமாக்கு அதை நினைச்சு துளி கூட கில்ட் இல்ல, ஜோவிகாக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்ல, நிக்சனுக்கு வருத்தம் இல்ல, விக்ரம்க்கு வருத்தம் இல்ல, அக்ஷயா யாருக்குமே எந்த விதமான வருத்தமும் இல்ல. அதை பத்தி அவங்க பேசவே இல்லை. அதை வந்து பெருமையா பேசிட்டு இருக்காங்க. நம்ம பண்ணது கரெக்ட் தான் இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. மாயா ஜெயிச்சாங்க அப்படின்னா அது மக்களின் ஆதரவாக இருக்காதுன்றத மாயாவாச்சும் புரிஞ்சுப்பாங்களா வெளியில வந்தா? ஏன்னா 2 வாரம் அவங்க வந்து லாஸ்ட்ல இருக்கும்போது எவிக்ஷனை கேன்சல் பண்ணி அவங்கள காப்பாத்தினாங்க. மாயாவாச்சும் அந்த புரிஞ்சுப்பாங்களா, இல்ல மாயாவும் இவங்கள மாதிரி உருட்டுவாங்களான்றது தெரியல எனக்கு. பயங்கரமான உருட்டல்கள் என்னமோ எதுவுமே உங்களுக்கு வெளியில வந்து எந்த விதமான ஒரு சின்ன நெகட்டிவ் கூட இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்காங்க. 100 பேர் இருக்காங்கன்னா அதுல 90 பேர் மாயாவை கழுவுறாங்க. ஒரு 10 பேர் தான் வந்து மாயா வந்து சப்போர்ட் பண்றாங்க. அந்த 10 பேர் அதிகமா இல்ல அந்த 90 பேர் அதிகமா? ஜோவிகாவுடைய கணக்குப்படி அந்த 10 பேர் அதிகம். மாயா சொல்றாங்க அந்த கிளாப்ஸ் எல்லாம் வந்து வருது, அதெல்லாம் எப்படின்னும் போது உடனே இந்த பொண்ணு, ஏங்க அது ஒரு 15 பேர் 20 பேர் கிளாப்ஸ் பண்றதை வச்சு நீங்க எப்படிங்க 3 கோடி மக்களை வந்து நீங்க ஜட்ஜ் பண்றீங்க? அட அரவைக்காடு முண்டமே, அந்த 15 பேர் 20 பேரை கூப்பிட்டு வர்றது யாரு? விஜய் டிவியா அர்ச்சனாவா? பைத்தியகாரத்தனமா பேசிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் இதுக்கு தான் நான் படிக்கணும்ன்றது. ஸ்கூல் பக்கம் மலைக்காச்சும் ஒதுங்குங்க. ஜென்ரலா சொல்லுங்க, அந்த ஆடியன்ஸை கூப்பிட்டு வர்றது யாரு? விஜய் டிவியா அர்ச்சனாவா? இதுல கூட இவங்க என்ன பண்றாங்கன்னா அர்ச்சனாவுடைய ஆட்கள்ன்ற மாதிரி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஆமாண்டா, அவங்க எல்லாம் அர்ச்சனாவுடைய ஆட்கள் தான், எல்லாருமே அர்ச்சனாவுடைய சப்போர்ட்டர்ஸ். இப்படி வெளியில வந்து Bots கிடையாது, கோடிக்கணக்கான மக்கள் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த ஷோ பாக்குற மக்கள்ல கிட்டத்தட்ட 60 விழுக்காடு, எத்தனை பேர் பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல, அத்தனை பேர்ல 60 விழுக்காடு மக்களுடைய ஆதரவு அர்ச்சனாவுக்கு இருக்கு. நீ அன்அபிஷியல கூட எடுத்து பாரு, நீ அபிஷியல கூட எடுத்து பாத்துக்க, அவ்வளவு ஓட்டிங்ல வந்து லீடிங்ல இருக்கிறாங்க அவங்க. அவங்களாம் யாரு?
யாரு? எல்லாருமே பாட்ஸ் இல்லை. இப்போ ஒரு அர்ச்சனாக்கு வந்து ஒரு 5 லட்சம் வாக்குகள் வந்திருக்கும் நினைக்கிறேன், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அந்த 5 லட்சம் வாக்குகளுமே பாட்ஸா? அப்படி 5 லட்சம் வாக்குகளுமே பாட்ஸா இருந்தா அப்போ நாங்களாம் யாருடா? எங்களுக்கு புரியல. ஓகே, நான் ஒத்துக்கிறேம்மா, நான் ஒரு bot. Yes, I am bot, I am supporting Archana. உங்களெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஒர்த்தான பர்சன்ஸ் கிடையாது. என்னதான் நீங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருந்தாலும், என்னதான் இந்த ஷோவில் நீங்கள் கண்டென்ட் கொடுத்துருந்தாலும், உங்களுடைய கேரக்டர்ஸ் அது வந்து இந்த மக்களுக்கு பிடிக்கல. உங்களுடைய குணங்கள், நீங்கள் சொல்கிறீங்க அர்ச்சனா உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு, கிடையாது. நீங்க எல்லாம் போய் தான் அந்த பொண்ணுகிட்ட சண்டை போட போனீங்க, அந்த பொண்ணு திருப்பி பேசிச்சு, அவ்வளவுதான். இவங்க தான் போயிட்டு மெடிக்கல் ரூம் போ, ஓரமாக போய் அழுவு, அது இதுன்னு பேசினதெல்லாம் இவங்க. ஆனால் கடைசியில் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. சரி, அவங்க யூஸ் பண்ணாலும் எவிக் பண்ணுறது மக்கள் தானே அப்படின்னா அதையும் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. மக்கள் நினைச்சு யாருமே எவிக்ட் ஆகலையா? அப்போ சேனல் தானே உங்களை தூக்கியிருக்கான், அப்போ சேனலை தானே நீங்கள் குறை சொல்லணும். அப்போ Vijay Tv அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுதா? என்னெல்லாம் சொல்ல வரீங்க? ஒரு கிளியரா கிளாரிட்டியா சொல்லிட்டு போங்கடா. ஏன்னா இப்படி மாத்தி மாத்தி உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்னதான் நம்ம இந்த டைம்ல பேசினாலும் ஒண்ணுமே மாற போறது கிடையாது. சீசனுடைய ரிசல்ட் வந்து இதுதான்றது தெரிஞ்சிச்சு. அந்த ரிசல்ட் மாறுச்சு அப்படின்னா அது முழுக்க முழுக்க Vijay Tv மாற்றம் தான், எண்டமாசைனுடைய மாற்றம் தான், KamalHassan உடைய மாற்றம் தான், மக்களுடைய மாற்றம் கிடையாது. ஒன்றும் இல்லை, வெளியில அர்ச்சனா வருவாங்கல்ல, அப்ப பாருங்க மக்கள் எந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருமே பாட்ஸா? ஒருவேளை டெர்மினேட்டர் படம் மாதிரி இவங்க வந்து நினைச்சிட்டாங்க போல. அதான் இவங்க ரியாலிட்டியில வாழறாங்க, இவங்க ஏதோ ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வெளியில வந்து எந்த மக்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாமே பாட்ஸ். அர்ச்சனா யாரா வந்து அர்ச்சனா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாம் பாட்ஸ், அவங்க மக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. பாருங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.